வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. தமிழ்நாடை கொண்டாடும் அம்மாவின் ஆட்சி, நலத்திட்ட பயன் பெறும் மக்களே சாட்சி. தேசமே முன்னோக்கும் தமிழ்நாட்டை பாரு, இதுக்கெல்லாம் காரணம் எடப்பாடி யாரு? எம்ஜிஆரையும் அம்மா பேரையும் போற்றி புகழும் தமிழக முதல்வரை பார். வாழ்த்துவோம் அவர் புகழ் பாடுவோம், அண்ணனை வாழ்த்துவோம் அவர் புகழ் பாடுவோம். வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே.
கழகத்தின் பொதுச் செயலாளர் நிரந்தர முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் வாழ்த்துக்களுடன் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் அவர்களின் நல்லாசியுடன் ஆர் கே நகர் மேற்கு பகுதி புதிய பொறுப்பாளர்கள் மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் அவர்களை சந்தித்து சால்வை அணிவித்து தங்களின் மகிழ்ச்சிகளை பகிர்ந்து வாழ்த்துக்கள் பெற்றனர். அப்போது மாவட்ட கழக செயலாளர் பேசுகையில், எடப்பாடியார் அவர்களின் ஆட்சியில் பால் விலை மற்றும் மின்சார விலையை நமது ஆட்சியில் ஏற்றவில்லை என்றும், விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் துணையாய் நின்றார் என்றும், எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும், அம்மா விட்டு சென்ற அனைத்து மானியங்களும் மக்களுக்கு கிடைக்க வேண்டும், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் அம்மாவின் ஆட்சி நிச்சயமாக அமையும் என்றும் உறுதியாக கூறினார்.
வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. கயவர்கள் பலரின்று உருவாகியதுண்டு, அண்ணன் வீழ்த்திடுவார் சிறு புன்னகை கொண்டு.
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொருளாளர் ஏ கணேசன், பொதுக்குழு உறுப்பினர் ஐயப்பா எஸ் வெங்கடேசன், ஆர் கே நகர் மேற்கு பகுதி கழக செயலாளர் ஆர் நித்யானந்தம், எஸ் சுயம்பு, வட்ட செயலாளர் மரக்கடை விஜி, இ பி சேகர், தகவல் தொழில்நுட்ப மாவட்ட செயலாளர் ஷா முகேஷ் குட்டன், ஆர் கே நகர் சு பிரசாத், ஜமுனா குமார், பாபு, செல்குமார் மற்றும் கழக உடன்பிறப்புகள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
அம்மாவின் பெரும்பலம் அவருள்ளே நின்று போர்ப்படை தலைவனாய் காட்டிடுவார் வென்று. போராட்டம் பல கண்டும் அஞ்சாத சிங்கம் என்றாலும் மக்களின் மதிப்பறியும் தங்கம். போராட்டம் பல கண்டும் அஞ்சாத சிங்கம் என்றாலும் மக்களின் மதிப்பறியும் தங்கம். சேலத்து மைந்தரே மக்களின் தலைவரே தமிழக முதல்வரே, நீங்க வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, நீங்க வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே. ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே, ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. தமிழ்நாடே கொண்டாடும் அம்மாவின் ஆட்சி, நலத்திட்ட பயன் பெறும் மக்களே சாட்சி.
ஏய் இந்த பட, ஏய் இந்த பட, போதுமா? ஏய் போதுமா? ஏய் இன்னும் கொஞ்சம், ஏய் இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஏய் வேணுமா? இந்த பட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? போட்டுங்கம்மா போட்டு ரெட்டல சின்னதை பார்த்து.
கோட்டை கனவோடு எதிர்கட்சிகள் வீசும் கலங்கம் முறித்த உன் வரலாறு பேசும். உன் பெயரில் இறை துணை என்றென்றும் வாழ்த்த கழகத்தின் ஒற்றுமையை எவருண்டு வீழ்த்த. வறட்சி போக்கிட மாநிலமெங்கும் செய்த நன்மைகள் மக்களின் மனதிலே தங்கும். வறட்சி போக்கிட மாநிலமெங்கும் செய்த நன்மைகள் மக்களின் மனதிலே தங்கும். சேலத்து மைந்தரே மக்களின் தலைவரே தமிழக முதல்வரே, நீங்க வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, நீங்க வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே. ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே, ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. தமிழ்நாடை கொண்டாடும் அம்மாவின் ஆட்சி, நலத்திட்ட பயன் பெறும் மக்களே சாட்சி. தேசமே முன்னோக்கும் தமிழ்நாட்டை பாரு, இதுக்கெல்லாம் காரணம் எடப்பாடி யாரு? எம்ஜிஆரையும் அம்மா பேரையும் போற்றி புகழும் தமிழக முதல்வரை பார். வாழ்த்துவோம் அவர் புகழ் பாடுவோம் அண்ணனை, வாழ்த்துவோம் அவர் புகழ் பாடுவோம். வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே.
செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.